பிப்ரவரி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். காலப்புருஷ தத்துவத்துப்படி ஆறாவது ராசின்னு சொல்லக்கூடிய Kanni ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. Kanni ராசி அப்படின்னா பெண்ணு ராசி, பெண்ணுக்கே ஆதிக்கம் கொடுக்கக்கூடிய ராசி இந்த Kanni ராசி. மேக்சிமம் அதாவது Kanni ராசியில் பிறந்த பெண்கள் அதிகப்படியாக பார்த்தீங்க அப்படின்னா நல்ல மேல் அதிகாரியாக, மேல் பதவியில், உத்தியோகத்தில் நல்ல உழைப்பாளியாக, சொந்த தொழில் செய்துக்கிட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறவங்க தான் இந்த Kanni ராசிக்காரங்க. Kanni ராசிக்காரங்களா கண்டிப்பாக பாருங்கள், இதில் ஏதாவது நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு துறையில் இருப்பீங்க. ஒன்று அதிகாரியாக இருப்பீங்க, இல்லை கவர்மெண்ட் வேலை, இல்லை மேல் தொழில், இல்லை சுயத்தொழில் பண்ணிகிட்டு இருப்பீங்க, இல்லை எதுவுமே நான் பண்ணலைங்க அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்களுக்கே நீங்கள் கண்டிப்பாக ஒரு வழிகாட்டியாக இருப்பீங்க. ஊருக்கெல்லாமே அவங்க ராஜாவாக இருந்தாலும் அவங்களுக்கு நீங்கள் தான் ராஜாவாக இருப்பீங்க. அப்படியேப்பட்ட ராசி தான் இந்த Kanni ராசி. அதே மாதிரி இந்த Kanni ராசியில் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், எப்பயுமே ரெண்டு யோசனை இருப்பாங்க. இந்த காணொலி பார்த்துட்டு இருப்பாங்க, அங்கே ஒரு வேலை செய்துக்கிட்டே இருப்பாங்க, அடுத்தது என்ன பண்ணலான்றதை திங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்படியேப்பட்ட ராசி தான் Kanni ராசி. ஆனால் Kanni ராசிக்காரங்களுக்கு அதிபதி புதன் பகவான். ஞானக்காரகன், புத்திக்காரகன், அறிவுக்காரகன், கல்விக்கு அதிபதி புதன் பகவான். அவரு தான் உங்கள் ராசிக்கு அதிபதி. அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ புதன் பகவான் இருக்கக்கூடியது எப்படி இருக்கிறாருன்னு பார்த்தா 295 டிகிரியில், அதாவதுன்றது வந்து அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் செவ்வாயுடைய சாரம் வாங்கி மகர ராசியில தான் உட்கார்ந்துருக்கிறாரு உங்க ராசி அதிபதி இன்னைக்கு புதன் பகவான். சரிங்களா? மகர ராசியில தனிச்சிருக்கிறாரா? கூட்டு பிரார்த்தனைன்ற மாதிரி இன்னைக்கு 4 கிரகங்களோட சேர்ந்து உட்காந்துருக்கிறார். வருட கிரகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சனி பகவான், ராகு கேது, குரு பகவான், இந்த 4 கிரகம் வருட கிரகம். அதே மாதிரி சந்திரன் எடுத்துக்கிட்டா நீர் கிரகம், 2.25 நாளில் மாறிடுவார். அப்போ மாத கிரகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 4 கிரகம்தான், புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய். இந்த 4 கிரகம் தான் மாத பலனை நிர்ணயிக்கிறது. அப்போ இந்த 4 கிரகம் பாருங்க ஒரே வீட்டிலே உட்காந்துருக்கிறார். குறிப்பாக உங்களுக்கு 5ஆம் இடத்துல புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல தான் இந்த 5 கிரகங்கள் உட்காந்துருக்கிறது. அற்புதமான வாய்ப்பு. இப்போ இந்த 5 கிரகங்கள், அதாவது இந்த 4 கிரகங்கள் 5ஆம் வீட்டில் உட்காந்துருக்கு பார்த்தீங்களா, அற்புதமான ஒரு வாய்ப்பு. அப்போ உங்களுடைய ராசியாதிபதி 5ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு, புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம் இல்லைங்களா? இப்போ பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வீட்டில் நம்ம பார்த்துருப்போம், திருமண தடையாக இருக்கிறது, புத்திர பாக்கியம் தடையாக இருக்கிறது, பூர்வ சொத்து சொந்த பந்தத்தில் பலம் இல்லாமல் இருக்கிறது, சொந்த கையுன்னு கரணம் போட்டு வாழ்றது, சம்பாரித்து மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு வெறுங்கையாக வீசிட்டு இருக்கிறது, மொத்தத்தில் எதை சாப்பிட்டா நம்ம பெத்தம் தெரியுமோன்னு இருக்கிறது, இது எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா ஒரு மனிதருக்கு அந்த பூர்வ ஸ்தானம் நல்லா இருக்கணும். அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் மட்டும் நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், என்னதான் நீங்கள் தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டனாலும் ஒற்றை மண்ணை தான் ஒட்டுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? 10 பிள்ளைங்க ஒரு ஓட்டத்தில் ஓடிட்டு இருக்கிறாங்கன்னா, அப்புறம் ஓட்டப்பந்தயத்தில் 10 குழந்தைங்க ஓடுறாங்கன்னா அதில் ப்ரைஸு 1ஆம் இடம் சொல்கிறது ஒருத்தர் தான் இல்லைங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா அந்த 1ஆம் இடத்துல வரக்கூடிய வாய்ப்பு பிராப்தம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா யூடியூப்பாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், Kanni ராசிக்கு இந்த 2026 எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக பாருங்கள், சூப்பராக இருக்குன்னு போட்டிருப்பாங்க. ஏன்னா Kanni ராசிக்காரங்களுக்கு இந்த 2025 விட இப்போ நடந்துட்டு இருக்கிற 2026 உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கு ஆதாரம் என்ன சார் அப்படின்னா, அதுக்கு ஆதாரம் தான் இந்த 4 கிரகங்களை ஒன்றா சேர்ந்து உங்களுக்கு புத்திரஸ்தானத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறது உங்களுக்கு ஒரு சாதகமான வாய்ப்பு. காய்ச்ச மரம் தான் கல்லடிப்படும். சரிங்களா? அப்போ அந்த காய்ச்ச மரம் ஏன் கல்லடிப்படும்னு சொல்கிறோம்னா, காய் காத்தாதான் 4 பேர் கல்லெடுத்து அடிக்க செய்வாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு நல்லா வளரக்கூடிய இடத்துக்கு நீங்கள் வந்துட்டதுனால இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு ஒரு ரெண்டாவது படிப்பு லோன் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு சரியாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ஏன்னா ராகுவோட புதன் போய் சேரக்கூடிய தருணம் ஒரு அற்புதமான வாய்ப்பு. அடுத்தது 5ஆம் தேதி அன்னைக்கு பார்த்துட்டீங்கன்னா இந்த 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் 5ஆம் தேதி அன்னைக்கு அந்த ராகு புதனோட போய் இணைகிறார். அப்படி இணையும் போது நிறைய பேருக்கு பாருங்க, இடம் வாங்கியிருப்பீங்க, கிரையம் பண்ண முடியாது இருந்திருப்பீங்க, இல்லை வாங்கிட்டு அவசரப்பட்டுட்டுமோ ஒரு பொருளை லோன் போட்டு எடுத்திருப்பீங்க, லோனுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க, அதுக்கெல்லாம் காலதாமதங்கள் ஏற்பட்டுட்டு இருக்கும். அது எல்லாமே இப்போ உங்களுக்கு சரியாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. லோன் பிரச்சனை, பேங்கு பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, இது எல்லாமே உங்களுக்கு சரியாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. சரிங்களா? நிறைய பேருக்கு பாருங்கள், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணணும், சொந்த வீடு கட்டணும், கபோர்டு ஒர்க்கு, பெயிண்டிங் வேலை, வீட்டுக்கு சம்மந்தப்பட்ட வேலையெல்லாம் பூர்த்தி பண்ணணும், குறையாக இருக்கிறத நிறமனையாக்கணுமெல்லாம் நினச்சிட்டு இருப்பீங்க, தள்ளி தள்ளி போயிருக்கும். இந்த 5ஆம் தேதிக்கு மேலே அந்த வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு தேடி வரும். சரிங்களா? 13ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ராகு புதன் சுக்கிரனோட இந்த சூரியனை போய் இணைகிறாரு. அப்படி இணையும் போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மனுஷாக்களுடைய தொடர்பு கிடைக்கும், பெரிய மனுஷாக்களுடைய நட்பு கிடைக்கும், பிரிஞ்சு போன உறவுகளுடைய தொடர்பு மீண்டும் ஏற்படும், பிரிஞ்ச குடும்பம் மீண்டும் சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு, உடல் உபாதைகளிலிருந்து சரியாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு, இந்த காதல் கல்யாணம் திருமணம் எல்லாம் தடையா இருந்தவங்களுக்கெல்லாம் சக்சஸ் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? 23ஆம் தேதி அன்னைக்கு மீண்டும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் பகவானும் போய் இணைகிறார், மங்களக்காரன் செவ்வாயும் போய் இணைகிறார். இப்போ பாருங்க, உங்களுக்கு 5ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார்.
மகர ராசியில தான் செவ்வாய் பகவான் உச்சத்தில் இருப்பார். உச்சம்னா அதிர்ஷ்டம், முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. செவ்வாய் பகவான் கடக ராசியில வந்து பார்த்தீங்கன்னா நீச்சம் அடைவார், மகரத்துல உச்சம் அடைவார். அப்ப இந்த பிப்ரவரி 1ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 23ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு செவ்வாய் 5ஆம் இடத்துல உச்சத்தில் இருக்கிறதுனால இது வந்து உங்களுக்கு புத்திர செல்வங்கள் பெருகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா 5ஆம் இடம்ன்றது புத்திரஸ்தானம். அப்போ உங்களுக்கு வந்து நல்லா இருந்து என்னோட அண்ணனுக்கு குழந்தைங்க இல்லைங்க, தம்பிக்கு குழந்தைங்க இல்லை, தங்கச்சிக்கு குழந்தைங்க இல்லைங்க, தம்பிக்கு குழந்தைங்க இல்லை, இந்த மாதிரி நீங்கள் சொல்கிறவங்களா இருந்தாலும் உங்கள் நேரம் அவங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணும். அப்போ பூர்வ புண்ணியத்தில் இருக்கிற சங்கடங்கள் சரியாகும், புத்திர ஸ்தானம் பெருகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. மொத்தத்தில் ஏதோ ஒரு குழப்பங்கள் நம்மளை சுற்றிக்கிட்டு இருந்தாலும் அந்த குழப்பங்கள் சரியாகிறதுக்கு கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு உண்டு. மொத்தத்தில் என்னன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு கிணத்துல போட்ட கல் மாதிரி கடந்திருந்தாலும் இதுக்கு மேலே கிட்டத்தட்ட இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு நல்லா இருக்குன்றதுல மாற்றமே இல்லை. சரிங்களா? அதே உங்களுடைய சுய ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா 3 விஷயம் இந்த மாதம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒன்று, இடம் வாங்கி கிரயம் பண்ணுறதுக்கோ வீடு கட்டுறதுக்கோ அசையாத சொத்துக்கள் வாங்குறதுக்கு வாய்ப்புண்டு. ரெண்டாவது, தொழில் ரீதியாக ஏற்பட்ட சங்கடங்கள் சரியாகிறதுக்கு வாய்ப்புண்டு. மூணாவது, கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே, பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே விலகிறதுக்கு ஒரு வாய்ப்புண்டு. நான் சொன்ன மாதிரி அசையா சொத்துக்கள், அதாவது தொழில், மூணாவது வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா பணம் சம்மந்தப்பட்ட விஷயம், இது மூணுமே உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புண்டு. சரிங்களா? ஏன்னா இந்த மாதிரி ஒரு வாய்ப்பெல்லாம் அமையிறது அவ்வளோ சீக்கிரம் கண்டிப்பாக சொல்கிற கஷ்டம். ஏன்னா உங்களுக்கு 5ஆம் இடம் நல்லா இருக்கிறதுனால நீங்கள் வழிபட வேண்டியது முதல்ல என்ன அப்படின்னா, 5ஆம் இடம் அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம் இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய பங்காளிகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து குலதெய்வத்தை எடுத்து கட்டி கும்பிட்டு, அதாவது சாமி கும்பிட்டு விபூதி இட்டுட்டு வந்தோம்னா கண்டிப்பாக இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ஏற்பட்ட குறைகள் கூட கண்டிப்பாக நமக்கு சரியாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? ஏன்னா இன்னைக்கு வந்து கண்டிப்பாக ஒரு முயற்சி எடுத்தால் மட்டும்தான் அதிலிருந்து நம்ம ஜெயிக்க முடியும். முயற்சி எடுக்காமல் உக்காந்துக்கிட்டு அது கண்டிப்பாக நடக்கும் நடக்கும்னா எப்படி நடக்கும்? யோசனை பண்ணுங்க. இதை தாண்டி பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சனி பகவான் 7ஆம் இடத்துல பார்க்குறாரு. சனி பகவான் வந்து பார்த்துட்டீங்கன்னா சனி பகவானுடைய பார்வை அதாவதுன்றது 3, 7, 10. மீனத்தில் இருக்கக்கூடிய சனி 3ஆம் இடமா ரிஷப ராசி பார்க்குறாரு, 7ஆம் இடமா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு, 10ஆம் இடமா தனுசு ராசி பார்க்குறாரு. சனி பகவான் உங்களுக்கு 7ஆம் இடம் கலஸ்தர ஸ்தானமாக பார்க்கறதுனால, ஏன்னா இப்போ வந்து சனி தன் சொந்த நட்சத்திரத்துக்கு வந்துட்டார். சனி தன் சொந்த நட்சத்திரத்தில் வந்து உங்கள் ராசி 7ஆம் இடமா பார்க்கறதுனால திருமண தடை கண்டிப்பாக விலகிறதுக்கு வாய்ப்புண்டு. திருமண வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருமண யோகம் ஏற்படும். சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்னாருக்கு இன்னாருன்றதை முடிவு பண்ணி கூட தள்ளி தள்ளி போயிட்டு இருந்தா கூட அது இப்போ நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புண்டு. சரிங்களா? ஏன்னா சனி தன் சொந்த நட்சத்திரத்துக்கு வந்துட்டது உங்களுக்கு ஒரு நல்ல பலம்.
அதே மாதிரி 5ஆம் இடத்துல 4 கிரகங்கள் போய் உக்காந்துருக்கிறது சரியான ஒரு யோகம். அடுத்தது பார்த்துட்டுனா உங்களுக்கு குரு 10ல் உட்காந்துருக்கிறாரு. குரு 10ல் இருந்தால் பதவி கூட பறிபோகும்னு சொல்கிறாங்களே, நீங்கள் எப்படிங்க நல்லா இருக்குதுன்னு கூட சொல்கிறீங்கன்னு கேட்பீங்க. ஆனால் சனி இப்போ இயல்பு நிலையில இல்லை. குரு இயல்பு நிலையில் இல்லை. இப்போ குரு பகவான் வக்கரத்தில் இருக்கிறார். வரக்கூடிய அடுத்த மாதம் மார்ச் 11 வரைக்கும் குரு வக்கரத்தில் இருக்கிறார். அப்போ இயல்புக்கு மாறாக தானே வேலை செய்வார். 10ல் குரு இருந்தால் பதவி கூட பறிபோகுன்ட்டான், உண்மைதான். ஆனால் குரு இப்போ வந்து வக்கரத்துல இருக்கிறாரு, இயல்பு நிலையில் இல்லைங்களே. அதனால பார்த்துட்டிங்கன்னா 100% குரு வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் ரீதியாக உங்களுக்கு நிறையா ஒரு சப்போர்ட்டு கிடைக்கும், ஒரு பெனிஃபிட் இருக்கும். முயற்சி எடுத்தீங்கன்னா அந்த முயற்சிக்கு தகுந்த பலன்களை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். எது எப்படியோங்க, மொத்தத்தில் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வாழ்கிற இடத்துக்கு வந்துட்டீங்க, வாழ போகிறீங்க. ஆனால் இது வரைக்கும் மற்றவங்களுக்காக நீங்கள் வாழ்ந்துகிட்டு இருந்தீங்க, இதுக்கு மேலே உங்களுக்காக நீங்கள் வாழ போகிறீங்க. ஏன்னா இப்போ Kanni ராசிக்கு கண்டக சனி நடந்துகிட்டு இருக்கிறதுனால ரெண்டு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்துட்டீங்கன்னா போதும். ஒன்று, வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ரெண்டாவது, பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உதவி செஞ்சால் கூட உபத்திரி வரும். மற்றவங்களுக்கு பணம் வாங்கி கொடுத்துட்டு அதாவது திருப்பி கேட்க போனால் சங்கடத்தில் இருக்கக்கூடிய நேரம். அவங்க கட்ட மாட்டாங்க, நீங்கள் கட்டுவீங்க. தேவையில்லாத ஒரு விஷயத்தில் இன்வால்வ் ஆக வேண்டாம். அதுதான் பண விஷயத்திலையும் வாகனத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை. பொதுவாகவே எனக்கு தெரிஞ்சு இந்த Kanni ராசிக்கு சாதிக்கிற இடத்துக்கு வந்துட்டீங்க, நீங்கள் சாதிக்க போகிறீங்க. அதனால் வீட்டில் இருக்கிறவங்க கூட ஒரு விஷயத்தை கலந்து பேசி முடிவெடுத்து ஒரு காரியத்தை செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா நிச்சயமாக இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்குன்னு சொல்கிறதுல மாற்றமே இல்லை. நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள், சரிங்களா? சரி நேயர்களே, நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்ல வர்றதை கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். அது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.